ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் விசேஷமாக என்னுடைய யூடியூப் நேயர்கள், ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற அன்பு பிள்ளைகள் மற்றும் டெய்லி நேயர்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே உங்களையும் என்னையும் சந்திக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நாலாவது சங்கீதம் எட்டாவது வசனம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கணுமா? கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை ருசித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். எதை எதையோ நம்ம ருசித்துட்டு இருக்கிறோம், எதை யார் யாரையோ நம்பிக்கிட்டு இருக்கிறோம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீ மனுஷன் மேல் நம்பிக்கையாக இருப்பாயானால் அந்த நம்பிக்கை ஒரு நாளிலே உன்னை வெட்கப்படுத்திவிடும். அந்த நம்பிக்கை உன்னை தலைகுனிய வைக்கும். அந்த நம்பிக்கை உன்னை கால் வாரி விட்டுடும், உன் காலை வாரி விட்டுட்டு போயிடும். இவங்க செய்வாங்க, அவங்க செய்வான், அவன் செய்வான், இவன் செய்வான், அவர்கள் செய்வார்கள், இவர்கள் செய்வார்கள். நான் கேட்டிருக்கிறேன், கூடவே இருக்கிறாங்க, எல்லாம் செய் எனக்கு செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால் எனக்கு கவலையே இல்லை. அவர்கள் எனக்கு செய்யாமல் போகவே மாட்டாங்க, என் கூடவே என்னது நகமும் சதையுமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கிறவர்கள் எனக்கு செய்யாமல் போய்விடுவார்களா என்று சொல்லி நீ நினைத்து கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படியெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தியா, இதை செய்வான், அதை செய்வான், இதை பண்ணித்தரேன், அதை பண்ணித்தரேன், இதை பண்ணிடுறேன், இப்படி பண்ணிடுறேன், உங்களுக்கு இதை செய்து கொடுக்குறேன், இத்தனை வருஷமாக நம்ம கூடமே இருக்கிறோமே, ஒன்றா இருக்கிறோமே, அல்லேலூயா, எல்லாத்திலும் நல்லது கெட்டதில் எல்லாவற்றிலும் கலந்து கொள்கிறோமே, உனக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்ய போகிறேன் அப்படி என்று சொல்லி உன் வாழ்க்கையில் நீ எதையுமே செய்யாதபடிக்கு, நீ எதையுமே பெற்றுக்கொள்ளக்கூடாதபடிக்கு, நீ எதையும் அனுபவிக்கக்கூடாதபடி, எதையும் நீ என் அன்பு தேவ பிள்ளையே சுதந்திரித்து கொள்ளக்கூடாதபடிக்கு உன்னை அடக்கி வைத்திருக்கிறான் என்பதை மாத்திரம் நீ அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அதுக்கு அர்த்தம். உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் என்ன அர்த்தம்? நீ எதையுமே சாதிக்கக்கூடாது, எதையும் வாங்கக்கூடாது, எதிலையும் நீ முன்னேறக்கூடாது என்பதுதான் அவனுடைய திட்டம்.
அந்த திட்டத்தை நல்லது போலவே ருசியாய் உனக்குள்ளாக ஊட்டி விட்டுட்டு வாயின் வார்த்தையினாலே நீ கடைசி வரைக்கும் எதையுமே பெற்றுக்கொள்ளாமல் போகும்படியாக என் அன்பு தெய்வ பிள்ளையே, உன் வாழ்க்கை வீணாய் போய்விட அவன் தீர்மானித்தான். ஆனால் நீ சுதந்திரித்து நீ சு சுதாரித்து கொள்வாயானால் என் அன்பு தெய்வ பிள்ளையே, நீ ஜாக்கிரதை உள்ளவனாய் ஜாக்கிரதை உள்ளவனாய் நீ மாறிட்டா இந்த வேலையிலே எப்படி மாற முடியும்? இயேசு என் கூட இருக்கிறார், கர்த்தர் என் கூட இருக்கிறார், அவரை நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி நீ மாறிட்டால் என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னால எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள தேவன் உனக்கு உன் வாழ்க்கையில நீ பாக்கியவனாய் பாக்கியவதியாய் இருப்பதற்கு அப்பா உனக்கு சகாயம் செய்வார். அல்லேலூயா. கர்த்தரையே நம்பு, அவரே உனக்கு தெம்பு. அல்லேலூயா. வேற யாரையும் நம்பாத, எல்லாம் மாய, எல்லா மனுஷனும் மாய மாய மாய, யாரையும் நம்பாத, அப்பாவை மாத்திரம் நம்பு, அதுதான் உனக்கு தெம்பு. இன்னும் நிறைய சொல்லலாம், என் அனுபவ சாட்சிகளோடு கூட சொல்லலாம், ஆனால் நேரம் கிடையாது. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் மேல் நம்பிக்கையாரு, உன்னை பாக்கியவனாய் பாக்கியவதியை மாற்றுவார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் எந்த மனுஷன் நம்பாதபடிக்கு நீ நல்லவர் என்பதை ருசித்து உன் மேலே நம்பிக்கையாக இருந்து நாங்கள் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். ஆண்டவரே, இதுவரையிலும் அப்படி நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அந்த நம்பிக்கையிலிருந்து வெளியே வர கர்த்தர் உதவி செய்யுங்க. உண்மையில நம்பிக்கையாக இருக்க வாழ ஆண்டவரை உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.